சீடன்: பூரண பொருளிலிருந்து தனி ஜீவன் எப்படி உதிக்கிறான்? அவன் மறுபடியும் தன் மூலத்தை அடைய முடிவதெப்படி? மகரிஷி: நெருப்பிலிருந்து பொறி கிளம்புவது போல பூரணத்திலிருந்து ஜீவன் கிளம்புகிறான். இந்த பொறிக்கே அகந்தை என்று பெயர். அஞ்ஞானி அகந்தை எழும்போதே அதை ஒரு பொருளோடு சேர்த்து விடுகிறான். அப்படி பொருளோடு சேராமல் அது தனித்திருக்க முடியாது. இந்த சேர்க்கைக்கே அஞ்ஞானம் என்று பெயர். இந்த சேர்க்கையின் அழிவே ஒருவன் முயற்சிகளின் முடிவு. இப்படி வேறு பொருளோடு சேருந்தன்மை அழிந்தால் அகந்தை சுத்தமாவதோடு தன் மூலத்தில் ஒடுங்குகிறது. தனக்கு உடம்போடுள்ள பொய் சேர்க்கையே தேகாத்ம புத்தி. நல்ல பலன்கள் உண்டாவதற்கு இந்த தேகாத்ம புத்தி ஒழிய வேண்டும். சீடன்: அதை ஒழிப்பதெப்படி? மகரிஷி: தூக்கத்தில் உடம்போடும் மனதோடும் கூடாமல் நீ இருக்கிறாயல்லவா? சொப்பனம், ஜாக்கிரம் இவ்விரண்டிலும் நீ அவற்றோடு கூடியிருக்கிறாய். நீ தேகமேயானால் சுசுப்தியில் நீ தேகமற்று இருப்பதெப்படி? உனக்கு அந்நியமாய் இருப்பதிலிருந்து நீ உன்னை பிரித்து கொள்ளலாம். ஆனால் உன்னோடு ஒன்றியுள்ளதிலிருந்து பிரிக்க முடியாது. ஆகையால் தேகமும் அகந்தையும் ஒரு பொருள் அல்ல. விழிப்பு நிலையிலேயே இதை நன்கு உணர வேண்டும். மூன்று அவஸ்தைகளையும் சோதிப்பது இந்த அறிவை அடையும் பொருட்டே.